மிதுன ராசி அன்பர்கள், மிதுன ராசியா இருந்தாலும் சரி, மிதுன லக்னமா இருந்தாலும் சரி, நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் இதுக்கு வசதி வாய்ப்பு அந்தஸ்து, அதே மாதிரி கடன் பிரச்சனை அப்படின்றது இருக்கக்கூடாது அப்படின்னா நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் யாரு அப்படின்னா பெருமாள். பெருமாள் நீங்க வெங்கடாச்சலபதியை வழிபாடு பண்ணாலும் சரி, அதே மாதிரி பெருமாளோட பத்து அவதாரம் தசாவதாரத்துல எந்த அவதாரத்தினாலும் வழிபாடு பண்ணலாம். ஆனா பெஸ்ட் என்ன அப்படின்னா ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியை வழிபாடு பண்றது அப்படின்றது. அதை விட்ட நரசிம்மரை வழிபாடு பண்றது அப்படின்றது. உங்களுக்கு முடியும் அப்படின்னா ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியை வழிபாடு பண்ணுங்க. ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியை வழிபாடு பண்றோம் அப்படின்னா அவர் வந்து பொதுவா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, ஒரு வில் ஒரு சொல் ஒரு இல், ஒரு சொல்லுதான். நீ கேக்குற ரமா குடு, ரமா குடு, ரமா எனக்கு இதை குடு, ரமா எனக்கு அதை குடு, ரமா எனக்கு எதை குடுக்குறியோ இல்லையோ எனக்கு நிம்மதியான வாழ்க்கையை குடு. பொதுவா ஒரு வார்த்தை சொல்லுவாங்களே, கடன் பட்டான் நெஞ்சம் போல கலங்கினான் இலங்கை வேந்தன் அப்படின்னு சொல்லிட்டு கம்பர் அழகா பாடியிருப்பாரு. அந்த மாதிரி கடன் பட்டவங்க மனசு வந்து அவ்வளோ கஷ்டப்படுமா. இப்ப எங்க பெரிய லெவல்ல கடன் வாங்கி காணாம போயிடுறாங்க, அவங்களே சந்தோஷமா சுத்தி வராங்க அப்படின்னு சிலர் கமெண்ட் போடுவீங்க. பட் இருந்தாலும் ஒரு நேர்மையா வாழக்கூடியவங்க கடன் மத்தவங்களுக்கு கொடுக்கணும், அந்த கடன் கொடுக்க முடியலன்னா எவ்வளவு கஷ்டப்படுவாங்க, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அப்ப அந்த கடன் நிவர்த்தி பண்ணணும் அப்படின்னா ராமச்சந்திரமூர்த்தியை வழிபாடு பண்ணுங்க. ராமச்சந்திரமூர்த்தியை என்னைக்குங்க வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா தினம்தோறும் வழிபாடு பண்ணலாம். வாரத்துல ஒரு நாள் நாங்க வழிபாடு பண்றோங்க. என்னைக்கு அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை கூட நீங்க ஆரம்பிக்கலாம், நவமி அன்னைக்கு ஆரம்பிக்கலாம். இல்லைன்னா நாங்க ஞாயிற்றுக்கிழமை தாங்க வீட்டுல இருக்கோம், அப்ப ஞாயிறு தோறும் நீங்க வழிபாடு பண்ணுங்க. ரெண்டு விதமான வழிபாட்டு முறை இருக்கு. பக்கத்துல ராமர் கோயில் இருக்கு அப்படின்னா அங்க போயிட்டு அவருக்கு ஒரு தீபம் ஏத்தி, நெய் தீபம் ஏத்தி அவரை பதினோரு முறை சுத்தி வழிபாடு பண்ணிட்டு வர்றது ஒரு முறை. இல்ல அப்படின்னா வீட்லயே வந்து பாத்தீங்கன்னா பட்டாபிஷேக ராமரோட போட்டோ வச்சுக்கணும். வச்சுட்டு அவருக்கு ஒரு நெய் தீபம் ஏத்தி அவருக்கு பிடிச்சமான பூ, எந்த பூ ஆசையா போட்டாலும் அவருக்கு பிடிக்கும், பிடிச்சமான நெய்வேத்தியம். ஒரு முறை சீதா தேவி கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ராமனோட தாய்மார்கள் எல்லாமே சொல்லுவா, கோசலை சொல்லுவா இவனுக்கு இது பிடிக்கும் அப்படின்பா. ஒவ்வொரு தாய்மார்களும் ஒவ்வொன்னு, கைகேயி சொல்லுவா இல்ல ராமனுக்கு இதுதான் பிடிக்கும் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சொல்லும் போது சீதா தேவி சொல்லுவா, ஆசையோடு எது கொடுத்தாலும் ராமனுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்பா. ஆனா பிரதானமா ராமனுக்கு வந்து பாத்தீங்கன்னா அக்கார வடிசல் அப்படிம்பாங்க, அது ரொம்ப பிடிக்கும். ஆக நீங்க ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தியை எப்படிங்க சொல்லி வழிபாடு பண்ணலாம்? ராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம், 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 இத சொல்லி வழிபாடு பண்ணாலே போதுமானது. அதீத நற்பலன்கள் அப்படின்றது நம்மளுக்கு கிடைக்கும். இதை உங்களால எவ்வளவு நேரம் சொல்ல முடியுமோ, நீங்க ஒரு கால் மணி நேரம், ஒரு இருபது நிமிஷம், ஒரு அரை மணி நேரம் நீங்க சொல்லி வழிபாடு பண்ணிட்டு அவருக்கு நிவேதனமா அக்கார வடிசல் வச்சு நீங்க வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு நிவேதனம் பண்ணிட்டு ஆத்மார்த்தமா வணங்கி வேண்டிக்கினீங்க அப்படின்னா கேட்டது கேட்ட மாதிரி, நினைச்சது நினைச்ச மாதிரி எல்லா வசதி வாய்ப்பு அந்தஸ்து எல்லாமே தேடி வரும். அதே மாதிரி சமுதாயத்துல ஒரு மரியாதை அப்படின்றதும் வரும். கடன் அப்படின்றது நிதர்சனமா நீங்க பெறும். ஆனா வந்து பாருங்க, கூட உழைக்கவும் செய்யுங்க. நல்லா உழைக்கிறீங்க, கூட இந்த மாதிரி வழிபாடு பண்றீங்க அப்படின் போது ஒரு சிலருக்கு வந்து பாருங்க, எவ்வளவுதான் உழைச்சாலும் பெரிய லெவல்ல கடன் தீரவே தீராது. அந்த மாதிரி இல்லாம ரொம்ப ஈஸியா ரொம்ப சுலபமா உங்களோட கடன் பிரச்சனைகள் அப்படின்றது தீரும், செல்வம் அப்படின்றது சேரும். வாழ்த்துக்கள்.